வன்னியர்களை அடிச்சது தப்பு இல்ல, விசிகாவுக்கு வக்காலத்து வாங்கும் நக்கி பிழைக்கும் நக்கீரன் கைது செய்த காவல் அதிகாரி மீது சாதி வெறி சாயம் பூசிக்க கொடூரம். என்ன நடந்தது என்பதை விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பு ஒரு தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கேடுகட்ட கோபால நக்கி பிழைக்கின்ற Nakkeeran gopal எங்கேயாவது பார்த்தா சட்டையை பிடிச்சு நாலு கேள்வி கேட்க வேண்டாமா? வன்னியர்கள் மீது ஏண்டா உனக்கு இவ்வளவு வக்கரமோ, வன்னியர்கள் வாழ்ந்தா ஏண்டா உனக்கு வயிறு எரியுதுன்னு எவ்வளவு அவன் மனசுல எவ்வளவு அழுக்கு இருந்தா, வன்னியர்கள் மீது எவ்வளவு விரோதம் இருந்தா, வன்னியர்கள் அங்க கூலி வேலைக்கு போயிருக்கிறாங்களா, அதை எவ்வளவு எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல அதை குறிப்பிடுறான். ஆமாண்டா கூலி வேலைக்கு தாண்டா போனாங்க, உழைத்து தாண்டா போனாங்க, கட்ட பஞ்சாயத்து செய்யவோ கள்ளச்சாராயம் விற்கவோ கஞ்சா விற்கவோ போல, அரசு அலுவலக கட்டிட பணிக்காக கூலி வேலைக்கு போனா, உழைத்து வாழ போனா, அதுல என்ன உனக்கு உறுத்துது? அதுல வாசகங்கள் அச்சிடப்பட்டுச்சான், அந்த டி ஷர்ட்டுக்குள்ளார வாசகங்கள் அச்சிடப்பட்டுச்சு, இப்படியான வாசகங்களோட நீங்க இங்க வராதீங்க அப்படின்னு விசிகாவலர்கள் அவர்களை தடுத்து தாக்குறாங்களாம். நிச்சயமா ஒரு தலைவர் சொன்னாரு, ஓ சாதி புத்தின்னு, அப்படியான வாசகங்கள் இடம்பெற்றிருக்க போறது கிடையாது. உனக்கு சரக்கு இருக்கா மிடுக்கு இருக்கா, உன்கிட்ட சரக்கு இல்லைன்னு சொன்னாரு, அந்த மாதிரியான வாசகங்கள் இடம்பெற்றிருக்க போறது கிடையாது. உன் நீ என்னத்தை புடுங்க போற அப்படியான பொன்மொழிகள்லாம் அதுல இடம்பெற்றிருக்க போறது கிடையாது. அப்படி இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி அதுல என்னடா அதுல இடம்பெற்றுடுச்சு? அந்த சாதி புத்தின்னு சொன்னப்ப மூணு கோடி சத்திரியர்களும் புழுவா துடிச்சானே, அதை விட வேதனை அங்க இருந்துருச்சா? அதுல பாட்டாளி மக்கள் கட்சியோடைய மூவர்ண கொடி அச்சிடப்பட்டுடுச்சா? அதனால விசிகவனர்கள் பொங்கி எழுந்து தாக்குதல் நடத்துறாங்களாம். எந்த கொடி? பட்டியல் சமுதாயத்தினர்கள் மருத்துவ கல்வியில் படிப்பதற்காக இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி. முதல் முதல்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி. இரட்டை கொடி திட்டத்தை ஒழித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி. ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலைகளையும் நாடு முழுக்க நூற்றுக்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலைகளையும் திறந்து வைத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடிடாது. உங்களை மாதிரி தவறாக வழி நடத்துற ஒரு தலைவனுடைய முழக்கம் அதில் இடம்பெற்றிருக்காது. இந்த தமிழ் சமுதாயத்தை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி செய்யறவங்களுடைய கோஷங்கள் அதில் இடம்பெற்றிருக்காது. இதே ஊர்ல கல்லெறிஞ்சு தாக்குதல் நடத்துனீங்க. பசுமநாயகர் anbumani ramadoss அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்ட போது கல்லெறிந்து தாக்குதல் நடத்துனீங்க. அதே உடைந்த கண்ணாடியோடு வீதி எங்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரலாற்று காணாத வெற்றியை இரண்டாயிரத்தி பதினாலுல பதிவு பண்ணார். அப்படியான கிராமத்துல காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதற்கு போறாங்க. சாதாரண நடவடிக்கை எடுப்பதற்கு போல சொல்றாங்களே, மாவட்ட செயலாளர் அரசாங்கம், மாவட்ட செயலாளர் அரசாங்கம். அந்த அரசாங்கம் எத்தனை எத்தனை மக்களுக்கான போராட்டங்களை நடத்தியிருப்பார், எத்தனை எத்தனை முறை இந்த இரண்டு மக்களும் ஒன்றிணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பார். சாலை வசதிக்காகவும் வாய்க்காலை தூர்வாருவதற்காகவும் எத்தனை மனுக்களை கொடுத்திருப்பார். அன்னைக்கு வன்னியர் மட்டும்தான் அந்த வாய்க்கால பயன்பட போறானா? அன்னைக்கு சத்திரியர் மட்டும்தான் அந்த சாலையில பயணிக்க போறானா? மருத்துவர் ஐயா அவர்களுடைய வார்த்தையிலிருந்து உதி உதிக்கிறாருங்க, அரசாங்கம் போல் உழைத்தால் அரசாங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் வசம்படும் என்று. அப்படி ஒரு உழைப்பாளிய நீங்க சாதி முத்திரை குத்துறீங்க, உங்களுடைய வன்மத்தை கக்குறீங்க. ஒரு காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி ஐயா எதுக்கு போராடினாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து வன்னியர் சங்கம் எதுக்கு உருவாக்கப்பட்டது? அதோட நோக்கம் என்ன? வஞ்சிக்கப்பட்ட இந்த வன்னிய பேரினம் அரசு அதிகாரிகளாக உருவாகணும், வேலை வாய்ப்புல முன்னிலை பெறணும், கல்வி கற்க வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் வன்னியர் சங்கத்தினுடைய கோஷம். எண்பத்தி ஏழு சாலை மறியல் நடத்தி இருபத்தி மூன்று பேர் உயிரை கொடுத்து பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீட்டின் வாயிலாக இன்னைக்குத்தான் ஒரு சில பேர் முதல் பட்டத்தாரியா முன்னேறி வரான், ஒரு சில பேர் அதிகாரிகளா அமர்ந்திருக்கிறான். அந்த அதிகாரிகள் மீதும் சாதி சாயம் பூசுறீங்களாடா படுபாவீங்களா? அதுல என்ன சொல்றான் அவன்? அவன் குடிபோதையில குடிபோதையில உழைக்க வந்த கூலி தொழிலாளி மீது தாக்குதல் நடத்துறானா. நீ அந்த உழைக்க வந்த கூலி தொழிலாளி அவன் மேலதான் தப்பா, குடிபோதையில தாக்குற மேல தப்பு இல்லையா? அவன் குடிச்சிருக்கிறாங்க, ஏங்க அப்ப போய் கைது பண்ண போறீங்கன்னு நியாயம் பேசுறான் நினைக்கிறேன். அப்பெல்லாம் நீ என்ன வேணா செஞ்சுட்டு குடிச்சிட்டு வீட்டுல உட்காந்துக்கலாம், அவனை கைது பண்ணக்கூடாது. அதுவும் சாதாரணமா காவல்துறை கைது பண்ணலங்க. இவன் சொல்றான்ல, அந்த டிஎஸ்பி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு சில பட்சமா நடந்துக்கிட்டாரு. நான் அங்க கேட்கிறப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினர் அத்தனை பேருமே இதே டிஎஸ்பி மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. நாங்க போய் கைது செய்யறோம்னு போய் கேட்கறோங்க, நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கறாங்க. ஒரு பதற்ற நிலை உருவாகிட போகுது. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இரண்டு சமுதாயத்தையும் ஒற்றுமைப்படுத்தணும்னு துடிச்சிட்டு நிற்கிறாரு. ஆனால் ஒரு தலைவர் இந்த இரண்டு சமுதாயத்தையும் பிளவுபடுத்தி கலவர பூமியாக்கி அதுல வெற்றி அடையணும்னு சில வித்தைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக் கூடாது. சட்டத்தை நம்புறோம், ஜனநாயகத்தை நம்புறோம், வந்து நடவடிக்கை எடுங்கன்னு கெஞ்சினப்போ இருங்க, விசிகாவினர் போராட்டம் நடத்துறாங்க, போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப போனா பதட்டம் ஆயிடுவான். என்னடா பதட்டம் ஆயிடும்? எதுக்குடா போராட்டம் நடத்துனாங்க? வேங்க வயல மலத்தை கலந்தானே அதுக்காக போராட்டம் நடத்துனாங்களா? இப்ப ஒரு பதவி கொடுத்து அதே பாக்குறீங்களா, ராஜகண்ணப்பன் அவர் ஒரு வட்டார வளர்ச்சியாளர் ஒரு வார்த்தையை சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தினாரு, அதுக்காக போராட்டம் நடத்துனீங்களா? Ponmudi ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை வார்த்தையை நீ எஸ்சி தானே அப்படின்னு பேசுறானே அதுக்காக போராட்டம் நடத்துனீங்களா? எதுக்காக போராட்டம் நடத்துனீங்க? இல்ல டி ஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டாங்களே அதுக்காக போராட்டம் நடத்துனீங்களா? எல்லாத்துக்கும் தோழமை சொல்றதுல கடந்து போயிட்டீங்க. முரசொலி கட்டிடமே உங்க இடத்துல இருந்தாலும் பஞ்சமி இடத்துல இருந்தாலும் வாயை பொத்திக்கிட்டு நின்னுட்டீங்க. அப்பெல்லாம் போராட்டம் நடத்தல. பத்து நாள் இவருடைய பதவியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா உடனே போராட்ட களத்துல இறங்குனீங்களே. அந்த சமுதாயத்தை இப்படியாக தான் வழி நடத்துறதா? தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயம், உழைக்கின்ற சமுதாயம், ஆதி தமிழ்குடி என்று போற்றுதற்குரிய பறையர் சமுதாயத்தை இப்படியா வழி நடத்துகிறீங்களே, இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா? அந்த சமுதாயத்தை கல்வியில வேலை வாய்ப்பில முன்னிலைப்படுத்தி அழகுபடுத்த பார்த்த துடித்தவர் மருத்துவர் ஐயா. இதை நான் சொல்லல, நான் சொல்லலைங்க. ஒட்டுமொத்த தலித் அமைப்புகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் அமைப்புகள்ல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் அமைப்புகளும் ஒன்று கூடி வாழும் அம்பேத்கர் என்று பட்டம் கொடுத்தீங்களே, ஆனா anbumani ramadoss அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, எதுக்காக? மருத்துவ கல்வியில் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார் என்பதற்காக, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இடஒதுக்கீடு பதினெட்டிலிருந்து இருபது விழுக்காடாக உயர்த்தி தரணும் என்பதற்காக கோஷம் வைப்பதற்காக, அயோத்திதாச பண்டிதர் பெயரில் மருத்துவக் கல்லூரியை திறந்ததற்காக, இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியதற்காக, அம்பேத்கர் அவருடைய சிலைகளை வீதி எங்கும் திறந்து வைத்ததற்காக, பட்டியல் சமுதாயத்துடைய பிணத்தை தூக்கி சுமந்து சென்று அடக்கம் செய்ததற்காக, இரட்டை கொலை திட்டத்தை ஒழித்து கட்டியதற்காக, இப்படி அடுக்கிட்டே போயிடலாமே. எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? விசிக தலைவரால் இந்த சமுதாயத்திற்கு இதை பண்ணோன்னு இந்த இரண்டு சமுதாயத்தையும் பிரிச்சு அதுல குளிர் காய்ஞ்சி மோதலை உண்டு பண்ணி கலவரத்தை உண்டு பண்ணி அதுல ஒய்யாரமா பதவியை அனுபவிச்சுட்டு போயிடணும். ஏன் உன் பதவிக்கு ஒரு ஆபத்துன்னு போராட்டம் நடத்துற நீங்க இத்தனை முறை இந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களே, அப்பெல்லாம் ஏன் போராட்டம் பண்ணல? அப்ப ஏன் ரயில போய் மறிக்கல? அது உங்க பிரச்சனை அப்படின்னு விட்டுட்டு போக முடியாது. என்ன எங்க மக்களாச்சே, அதுவும் எங்க மக்கள் தானே. மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்த எல்லாரும் போய் கோரிக்கை வைக்கிறப்ப காவல்துறை இப்படிதான் சொல்லப்பட்டுச்சான், நீங்கள் இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாளைக்கு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் எச்சரித்த பின்பாகத்தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி அந்த கிராமத்திற்கு போறப்ப ஒட்டுமொத்த ஊரும் தடுத்துக்கிட்டு காவல்துறையினரே உள்ளார விடல. அப்படியான அராஜகம் நடக்குது. ஒரே ஒரு உதாரணம் சொல்றாங்க, நேத்து சொன்ன உதாரணம் தான். தமிழ்நாடு எங்கும் எடுத்துக்கங்க, சர்வே எடுத்துக்கங்க, ஒரு மாவட்டத்துல குறைஞ்சபட்சம் எழுநூறு கிராமங்கள் இருக்கும். அந்த எழுநூறு கிராமங்கள்ல ஐந்துல இருந்து பத்து கிராமத்துல மட்டும்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆதிக்கம் இருக்கும். இந்த அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிராமம் அமைதியா தான் இருக்கும். வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதியிலும் இந்த அஞ்சு கிராமத்துல அவர்கள் செய்யற அட்டுழியம் அத்தனை காவல்துறையிற்கே வெட்ட வெளிச்சமா தெரியுமே. அப்படியான ஒரு கிராமம் தான் அந்த கிராமம். காவல்துறை போறப்ப அவன் குடிச்சிருக்காயா, அடிச்சா என்ன தப்பு அப்படின்னு கேள்வி கேட்டு அவர் உள்ளார விடல, காவல்துறையினரே உள்ளார விடல. காவல்துறை அதையும் மீறி அவனை பைக்க பிடிக்க போறப்ப அத்தனை பேரும் மறிச்சுக்கிட்டு சண்டை வளர்க்குறாங்க. இதுதான் நீ உங்க கட்சி தலைவர் கத்துக் கொடுத்த பாடமா? நான் ஒரு நபரை பாராட்டுறேங்க. அதுல அன்னைக்கு அந்த குடிகாரர், நான் சொல்லலைங்க, நக்கீரன் சொல்றாப்புல, நக்கீரன் சொல்றாப்புல, அவர் குடிகாரரா, அக்மார் சர்டி சர்டிபிகேட் கொடுக்குறாப்புல. அந்த குடிகாரர் அந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அடிக்க பாஞ்ச போது ஒரு பட்டியல் சமுதாயத்தினுடைய தோழர் வந்து, ஏண்டா அவரும் நம்மள மாதிரி உழைக்கிற சமுதாயம், ஏண்டா உழைக்க வந்திருக்கிறாரா, ஏன்டா இப்படி அநியாயம் பண்றேன்னு கேட்கிறார். அவரும் அதே சமுதாயத்துல தான் இருக்கிறார். அப்ப அங்க எங்க குத்தம் நடக்குதுன்னா அவர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையின் கீழ் பயணிக்கக்கூடியவர்களால் தான் குத்தம் நடக்குது. இங்க மறிக்கிறீங்க, அதையும் தாண்டி கைது செய்ய போனா இப்படி நாடகத்தை நடத்துறீங்க. காலில் போய் கட்ட கட்டிக்கிட்டு அவர் என்னன்றது தெரியல, டாக்டர் ரிப்போர்ட் வந்தா தான் தெரியும், அடிச்சிட்டாங்க உதச்சிட்டாங்க, நான் ஓடும்போது தப்பிச்சு ஓடும்போது கீழே விழுந்துட்டு காலை உடஞ்சிருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் படுத்திருக்கிறாரு. சட்டம் தன் கடமையை செஞ்சிருக்கிற அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இரண்டு பேர் தப்பி ஓடி இருந்திருக்கிறாங்க, அவரையும் கைது பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் கடலூர் மாவட்டத்துல ஆம்புலன்ஸ் பிரச்சனை என்ன எழும்பிச்சு, அது தப்புன்னு பாட்டாளி மக்கள் கட்சியினர் சொன்னாங்க. அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட நாடகம் அத்தனை பேருக்குமே தெரியுமே. இன்னைக்கு ஒரு உத்தமரான ஒரு காவல்துறை அதிகாரிகள் மீது சேற்றவாரி பூசுறீங்களே. அன்னைக்கு இதே கிராமத்துல நான்கு மணிக்கு பிரச்சனை நடக்குது, நான்கு மணிக்கு பிரச்சனை நடக்குதுங்க. ஒரு ஊருக்குள்ளார் இறங்கி தாக்குதல் நடத்திட்டு போறாங்க.
அங்க போய் நின்றுகிட்டு அவர்களுடைய பகுதியில இருந்துகிட்டு அதன் வழியாக வரக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த நான்கு பேரை வழிமறைச்சு தாக்குதல் நடத்தி சிறைப்படுத்தி வச்சுக்கிறாங்க. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அங்க போயிட்டு முறையிடுறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனாலும் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டு வர முடியல. நான்கு மணி நேரம் அவர்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தமே தெரியாது. செவனேன்னு வேலைக்கு போயிட்டு வந்தவங்களை போட்டு அடிச்சு துன்புறுத்தி சிறைப்படுத்தி வச்சிருக்கீங்க. காவல்துறை கையால் ஆகலைங்க, போய் அவங்களை மீட்டு கொண்டு வரல. எதா இருந்தாலும் அவளை ஒடுங்கடான்னு சொல்ல முடியல. நான் அதோ எதுவா இருந்தாலும் அவளை ஒழுங்கா அப்புறம் பேசலாம் சொல்ல முடியல. நாலரை மணி நேரம் நாடகம் நடக்குது. நாலு மணிக்கு அடிபட்டதுன்னு சொல்றாங்கல்ல, எட்டரை மணிக்கு தான் ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டு போவாங்களா? நாலு மணிக்கு அடிபட்டுச்சுன்னா அடுத்த அரை மணி நேரத்திலே ஒரு மணி நேரத்திலே கூட்டு போக மாட்டாங்களா? நீங்க கொதித்து போய் நிற்கலாம். என் ஊருக்காரன் நாலு பேரை பிடிச்சி வச்சிருக்கீங்களேன்னு அந்த மக்கள் எல்லாம் கொதிச்சு போய் நிற்கிறப்ப திடீர்னு ஆம்புலன்ஸ் போகுது. ஆம்புலன்ஸ் போறதை பார்த்தா சரி நம்ம பசங்க நாலு பேர் இருக்காங்களே அவ்வளவுதான் அடிச்சு ஆம்புலன்ஸ் ஏத்துறாங்களேன்னு ஆம்புலன்ஸ் திறந்து பாக்குறாங்க. ஆம்புலன்ஸ் திறந்து பாக்குறாங்க. ஏன்னா நடந்து நாலு மணிக்கு நடந்தது எப்படி நான் எட்டரைக்கு கொண்டு போவாங்க, அப்படி அடிபட்டு இருந்தா அப்படின்னு திறந்து பாக்குறாங்க. ஆனாலும் இது தப்புன்னு பாட்டாளி மக்கள் கட்சியினர் இது தப்புடான்னு திருத்தினாங்க. இந்த நூத்தி எட்டு திட்டத்தின் மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கொண்டாட கொண்டா கொண்டு வந்த போது எத்தனை எத்தனை குடும்பங்கள் இதுல வாழ்ந்துச்சு, எத்தனை எத்தனை உயிரை அதை காப்பாத்திருக்கும், எத்தனை லட்சம் உயிரை அதை காப்பாத்திருக்கும், எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் அதுல பிறந்திருக்கும். இன்னைக்கு நூத்தி எட்டு தொட்டு கும்பிட கும்பிட்டு போற காட்சியை பார்க்க முடியும். நீங்க வேணா நூத்தி எட்டு எங்க நிக்கிறப்ப பாருங்க, ஒரு ஒரு மணி நேரம் கவனிச்சு பாருங்க, யாராவது ஒரு மனுஷன் வந்து அதை தொட்டு கும்பிட்டு போவான். அப்படியான anbumani ramadoss அவர்கள் கொண்டு வந்த ஆம்புலன்ஸின் மீது ஏறி தாக்குதல் நடத்துறது தப்பு தாண்டா, அது யாரா இருந்தாலும் தப்பு, அவனுக்கு என்ன அராஜகம் பண்ணி இருந்தாலும் அது தப்பு, ஆனால் இது முறை இல்ல அப்படின்னு சொல்லி தானே அன்னைக்கு வழி நடத்துனாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர். நீங்க இப்ப என்ன என்ன பண்றீங்க? உன் ஊருக்கு கூலி தொழிலாளி வந்தானா, அவர் வேலை செய்ய வந்தானா அவனை தாக்கு, அடி, உத, தப்பு கிடையாது, இல்லையா தப்பிச்சு போ. உனக்கு போலீசார பிடிக்க வந்தானா வழக்கு போடுறானா அவன் என்ன சாதின்னு பாரு, அவன் மேல சாதி சாயத்தை பூசு. இதுதான் கத்துக் கொடுத்த பாடமா? இதுதான் நீங்க போட்டு வச்ச திட்டமா? எல்லா ஊர்லயும் எவன் படிச்சு முன்னேறி ஒரு ஒருத்தன் அதிகாரி ஆயிடணும்னு கனவோட நிக்கிறானோ அவன் மேலாம் வழக்கு சுமத்தி அவருடைய எதிர்காலத்தை மூழ்கடிக்கிறது. இது எத்தனை நாளைக்கு நீடிச்சிரும்? அன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல உடனே கேமராவோட தான் இருந்தாங்க. அப்படியே ஆம்புலன்ஸ் கதவு திறக்கிறது வந்து கேமரா ஆன் ஆயிருந்துச்சு. அன்னைக்கு எந்த போலீஸ் அதிகாரி இப்படியான திட்டமிடல திட்டி திட்டமிட்டு கொடுத்திருந்தாங்க? நாலு மணி நேரம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வர வச்சு நீ கூட்டு போறா, இப்படியான நாடகத்தை நடத்துறான்னு சொன்னாங்களே, சொல்லுங்க. அப்ப அந்த கேள்வி எழுந்திருக்கணுமா இல்லையா? நாங்கள் காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு எந்த சாதியாவும் பார்க்கல, என்எல்சிக்காக போராடணும், மக்களுக்காக போராடணும். எத்தனை எத்தனை ஆயிரம் பேர் கைது பண்ணாங்க. ஏன் அன்னைக்கு வன்னியர் சாதியினர் காவல்துறையில் இல்லையா? அன்னைக்கு யாரும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற பெரும்பான்மையா வன்னியர் சமுதாயத்துக்காரன் தான் மண்ணை மீட்பதற்காக போராட்டம் நடத்தினா, பூர்வக்குடி மக்களுக்காக போராட்டம் நடத்தினா விட்டுட்டு போயிட்டாங்களா? காவல்துறையில சாதி என்பதே கிடையாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியில சொல்லி வர்றது. மக்களுக்காக போராட்டம் நடத்துறாங்களா, புடிச்சு போடு போலீஸ், அது எந்த போலீஸ் அந்த போலீஸ் இந்த போலீஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பார்வை.
ஆனா நீங்க சா போலீஸுக்குள்ளார சாதியை தேடி எப்படிரா சத்தியமா முடியும்டா சாமி? ஏன் அன்னைக்கு இந்த நாடகம் அரங்கேறியது? ஆம்புலன்ஸ் ஏறி ஒண்ணு இல்லைங்க, அவர்கள் பகுதியில் ஆயிரத்தி ஐநூறு பேர் பேரை கூடியிருக்கட்டும், நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் குவிச்சு வச்சிருந்தீங்களே. வன்னியர் சமுதாயத்தினுடைய பகுதியில் அன்னைக்கு ரெண்டே ரெண்டு போலீஸ் இருந்துச்சு. அன்னைக்கு காரணம் காவல்துறை தானே. இங்க ஒரு பத்து போலீஸ் இருந்துச்சுன்னா ஏறாயிரம் தடுத்திருந்தாலே அந்த சம்பவம் நடந்திருக்காது. இருந்தாலும் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆம்புலன்ஸ் மீது ஏறி தாக்குதல் நடத்தியதை கண்டித்தது. இது தப்புடான்னு சொல்லியது. இது அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கொண்டு வந்த நூத்தி எட்டுடா, இது கடவுளான பல பேர் கும்பிடுறான்டா, இதுல எத்தனை பிள்ளைகள் பிறந்திருக்கடா, எத்தனை ஆயிரம் உயிரை காப்பாத்திருக்கடா, போய் வீதியில என்ன கூட தொட்டு கும்பிட்டு போற நபர்கள் இன்னைக்கும் காண முடியும்டா. அப்ப ஆம்புலன்ஸ்ல ஏறி அவன் நாடகம் அரங்கேற்றட்டும், அட்டுழியம் பண்ணட்டும், இருந்தாலும் நாமும் அப்படி நடந்துகிட்டா இதுதான் முறையா? இதை நம் தலைமை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமான சொல்லி இது ஆதரவா நிக்கலையே. அன்னைக்கு அராஜகத்தில் ஈடுபட்டாங்க, வன்னியர்கள் தாக்கப்பட்டாங்க. ஆனாலும் நீங்க ஆம்புலன்ஸ்ல ஏறி தாக்குறாங்கன்னு அவ்வளவு வன்மத்தை வீசுறீங்க. முதல்ல அப்படி நினைக்கிற செய்தி வெளியிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா விசாரிக்கல, அத்தனையும் பொய்ய கக்கிச்சு. அன்னைக்கு யாரும் சொல்லியே இல்ல இல்ல நான்கு மணிக்கு சம்பவம் நடந்துச்சு, உண்மை நாலரை மணிக்கு சம்பவம் நடந்துச்சு, நான்கு மணி நேரம் கழித்து பத்தே முக்காலுக்கு ஆம்புலன்ஸ் வர வச்சு கூட்டு போறாங்க. ஒருத்தன் அடிபட்ட உடனே அடுத்த நொடி அவனுக்கான அவசர சிகிச்சையை செய்வாங்க. அப்படிலாம் செய்யாம ஓ போய் ஊருக்குள்ளார போய் செட்டில் ஆயிட்டு எல்லாரையும் கூட்டு வச்சுக்கிட்டு அந்த வீதியா வரக்கூடிய வன்னியர்களை வழிமறைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை சிறைபிடிச்சு வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து அவர்களை அவர்கள் கேட்டும் அவர்களை கொடுக்காம காவல்துறை அன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்? உர்றா அவளை ஃபர்ஸ்ட், அவங்களுக்கு என்ன எதுக்கான சம்மந்தம், அவங்களை காப்பாத்திருக்க வேண்டாமா? அதுக்கு செய்யல காவல்துறை. அவங்கள விடாம அதுக்கப்புறம் நாலரை மணி நேரம் கழிச்சு அவங்களுக்கு எப்படி எப்படியாவது உங்க நாடகத்தை நடத்தி ஆகணும், எப்படியாவது உங்களுக்கு சாதி வெறி முத்திரை குத்தி ஆகணும், நாங்க அடிச்சாலும் சரிதான், ஆனா அவர்கள் மீது தான் நாங்க பழி போடுவோம் அப்படி என்று திட்டம் தீட்டி ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புனா அங்க இருக்கிறவன் என்ன நினைப்பான்? யார் வர்றதா நினைப்பான்? ஏன்னா வேலைக்கு போனவன் வீடு திரும்பி நம்ம பதட்டத்துல நிக்கிறோம், ஒட்டு பத்து முறை ஒண்ணு ஒண்ணு கூடி நிக்குது, இதே வழியாவே ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்களே, நம்ம பசங்களை அடிச்சு அனுப்பிட்டாங்களான்னு ஆதங்கத்துல பெத்த தாயும் தகப்பனும் கதறப்ப கூட இருக்க பசங்க ஏறி யார் இருக்கிறான்னு பாக்குறப்ப நீ கேமராவை நீட்டின உடனே தான் அவன் ஆத்திரம் ஆயிட்டான். அது தப்பு, அது தப்பு. அவன் உணர்ச்சி வசப்பட்டு இருந்திருக்கலாம். இருந்தாலும் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு வக்காலத்து வாங்கல. நீங்க இன்னைக்கு செஞ்ச மாதிரியான செயலா அவர்கள் செய்யல. நீ இன்னைக்கு அடிச்சாலும் பரவாயில்ல, கைது பண்ணாம போ, காவல்துறையின் மீது சாதி சாயத்தை பூசிக்கலாம் அப்படின்னு நீங்க கத்துக் கொடுத்த பாடத்தை நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி கத்து தரல. நூத்தி எட்டின் மீது ஏறி தாக்குதல் நடத்திய தப்பு தான் இது, உணர்ச்சி வசப்பட்டு பண்ணியிருந்த பண்ணியிருந்த தப்பு தான். நம்ம இதுல இருந்து எப்படி மீறலாம்னு பார்க்கலான்னு தான் அன்னைக்கு இளைஞர்களை நல்வழிப்படுத்தினாங்க. அன்னைக்கு அந்த இளைஞருடைய வழிதான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் கூட என் கூட பழகினவன், நான் தோளோடு தோள் உரசி பழகினவன் இன்னைக்கு அங்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறான். அவன் தாக்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போறான்னு அச்சத்தோட பதட்டத்தோட அவன் ஏறி அன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு தாக்குதல் நடத்திட்டான். இருந்தாலும் அவனும் இன்னைக்கு சிறை சென்றுதான் திரும்பினா. அன்னைக்கு அவனும் படிச்சாயா, அதுல எத்தனையோ பேர் அரசு அதிகாரி ஆயிருந்திருப்பாயா. பதிமூணு பேர் மேல வழக்கு சுமத்தப்பட்டு காவல்துறை கைது செய்து சிறையில் அடைச்சிங்கய்யா. எல்லாம் பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு பசங்கய்யா. நீ வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, நீ தாக்குதல் நடத்திட்டு குடியார போதையில ஓட்டம் பிடிக்கிற. அவனுக்கு வாழ்க்கையை இப்பதான் தொடங்குது, அவன் வாழ்க்கையை அழிச்சிங்க அன்னைக்கு.
இந்த அட்டுழியத்துக்கெல்லாம் நக்கீரன் பின்னாடி வந்து ஒத்துவுதா? அவங்களுக்கு என்ன ஆத்திரம்னா, தமிழ் சமுதாயம் அத்தனையும் ஒன்றிணைஞ்சிருச்சு, அதுதான் அவங்களுக்கு ஆத்திரம். கோயம்புத்தூர்ல இருந்த கோஷமும் மதுரையில இருந்த முழக்கமும் அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திருச்சு. இது இத்தோடு நிக்காத, தோல்வியை பரிசீலிப்போம் நிச்சயமாக.